Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஸ்விக்கியில் ஒரு ஆயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணோம், ஸோ அதுக்கான டிப்ஸ் வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்விக்கியில் ஒரு நாளைக்கு நம்ம தௌசண்ட் ருபீஸ் வந்து எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம், எந்தெந்த வகையிலலாம் நம்மளுக்கான ஏர்னிங்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஸ்விக்கியில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், நீங்கள் ஷிஃப்ட்டை வந்து புக் பண்ணிடுங்க, சரிங்களா? ஷிஃப்ட்டை புக் பண்ணிவிட்டு அன்னைக்கு பூரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்ஜ் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் போனஸ் அப்படின்னு தருவாங்க. ஸோ நம்மளோட வீடியோல நான் வந்து சொல்லியிருப்பேன் மேக்ஸ் போனஸ்னா என்ன, அது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ பார்க்காதவங்க மேக்ஸ் போனஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்ற வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஸ்லாட்டை வந்து புக் பண்ணுறோம், அந்த ஸ்லாட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மள அந்த மேக்ஸ் போனஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டை புக் பண்ணிடுவாங்க, ஆனால் வந்து அந்த ஷிஃப்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட்டை வந்து மறக்காமல் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த டைமிங்கில் நம்மளுக்கு அந்த சர்ஜ் போனஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நம்மளுக்கு அந்த மேக்ஸ் போனஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சர்ஜ் போனஸ் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை ப்ரோ எங்கள் ஜோனில் வந்து மேக்ஸ் போனஸே தரமாட்டேன்றாங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து ஆர்டரை வந்து டெலிவரி ஆர்டரை வந்து பார்த்தீங்கனாலே ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளவு ஆர்டரை பார்க்க சொல்கிறாங்களோ அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணாலே போதும், நமக்கு போதுமான ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் எடுக்கிறதுக்கு சொல்கிறீங்க, ஆர்டரையும் வந்து நிறைய எடுக்கணும்னு சொல்கிறீங்க, பட் எங்கே போய் நின்று எடுக்கிறது அப்படின்ட்டு ஒரு சிலர் கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஜோனில் வந்து ஆர்டர் வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட்ஸ்பாட் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மால்ஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆர்டர் வரக்கூடிய ஒரு சில ஒரு அஞ்சாறு ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த சைடு நீங்கள் போய் நின்னீங்கன்னா போதும், ஆர்டர் வந்து நம்மளுக்கு நிறையவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் லஞ்ச் டைம் போனீங்க அப்படின்னா இந்த மீல்ஸ் கடை, நான்வெஜ் கடை, இந்த மாதிரி இடத்துல நின்னீங்கனாலே நம்மளுக்கு ஆர்டர் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி தான் டின்னரு, அப்புறமேட்டு இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி கடைகள்லையும் அதிகமாக நின்று நம்மளை வந்து ஆர்டர் வந்து அதிகமாக பிக்கப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஹாட்ஸ்பாட் வந்து எங்கெல்லாம் இருக்கோ சூஸ் பண்ணி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போய் நின்னோம்னாலே போதும், நம்மளுக்கு ஆர்டர் வந்து நிறைய ரிசீவ் ஆகும். ரீசெண்டாக நான் வந்து ஒரு வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் என்னோட ரூம் இருக்குது. ஸோ அங்கேருந்து எனக்கு வந்து ஆர்டர் வரமாட்டேது அப்படின்னு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன், நீங்கள் உங்கள் ரூமில் இருந்தீங்கன்னா ஆர்டர் வராது, ரெஸ்டாரண்ட்டில் இருக்கக்கூடிய ஹை ஆர்டர்ஸ் எங்கே இருக்குமோ அங்கே நின்னீங்கன்னா மட்டும்தான் ஆர்டர் வரும் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. உதாரணத்துக்கு இந்த மால்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து அதிகமாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த டெய்லி இன்சென்டிவ் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில இன்சென்டிவ்ன்றது கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பதினெட்டு ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி பத்து ரூபா, இருபத்தி அஞ்சு ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா அப்படின்னு வந்து எர்னிங் இன்சென்டிவ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது எல்லா மாவட்டத்துக்குமே வந்து மாறும், சரிங்களா? நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சென்டிவ் வந்து வரமாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் வந்து நிறைய விடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த புக் பண்ணிட்டு ஓட்டாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து நோ ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. நாள் பூரா எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னா நீங்கள் ஷிஃப்ட்டை வந்து புக் பண்ணிட்டு இன்கம்ப்ளீட் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அதுவும் மெயினாக மெயின் பீக்கை வந்து இன்கம்ப்ளீட் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டெய்லி இன்சென்டிவ்ன்றது கண்டிப்பாக கிடைக்காது. ரீசெண்டாக கூட நான் ரெண்டு மூணு கமெண்ட்ல பார்த்தேன், ப்ரோ நான் வந்து இருபது ஆர்டர் பார்த்துட்டேன், இருபத்தஞ்சு ஆர்டர் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சென்டிவ் வந்து ஆட் ஆகலை அப்படின்னு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நான் வந்து சொல்லிக்கிறேன், ஃபர்ஸ்ட்டு உங்களோட இன்சென்டிவ்ஸ் லேபில் போயிட்டு என்னென்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறோமா, ஒரு ரிஜெக்ஷனுக்கு மேலே பண்ணியிருக்கிறோமா, இல்லை ஒரு ரிஜெக்ஷனுமே பண்ணாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கம்பல்சரி செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இன்கம்ப்ளீட் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பார்த்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் அவங்க தரக்கூடிய ஏர்னிங்ஸ் மட்டும்தான் வரும், அந்த இன்சென்டிவ் வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த மேக்ஸ் போனஸ்ன்றது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஷிஃப்ட் இன்கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அந்த மேக்ஸ் போனஸும் வராது, சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை ரிஜெக்ட் இப்போ சொல்லிக்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜெக்ஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மேலே நம்ம ரிஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து இன்சென்டிவ் ஆட் ஆகாது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் பார்க்கக்கூடிய ஏர்னிங்ஸை ரொம்ப ரொம்ப வந்து கம்மிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்தது நீங்கள் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், மார்னிங் எட்டு மணிலேருந்து ஷிஃப்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? உதாரணத்துக்கு உங்கள் மாவட்டத்தில் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தெரியல, மேபி அது வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக கூட இருக்கலாம், சரிங்களா? எட்டு மணிக்கு நீங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எட்டு மணிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு, ஸ்நாக்ஸு, டின்னரு, ஸோ இந்த நாலு பீக்கையுமே ஓரளவுக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணினாலே போதும், தௌசண்ட் ருபீஸ் வந்து வந்துடும், சரிங்களா? ஏன்னா நிறைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பீக் மட்டும் தான் ஓட்டுவேன், மூணு பீக் மட்டும் தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு லாகின் ஹவர்ஸை கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டி தான் ஓட்டுறேன். பட் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் ஆச்சும் கம்ப்ளீட் பண்ணிடுவேன்.
அதிகபட்சமாக நான் ஓட்டணும் அப்படின்னு நினச்சேன்னா நாலு ஷிஃப்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். மினிமம் கேரண்டினா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, நான் வந்து எவ்வளவு சம்பாதிச்சேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து தெளிவாக அந்த வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்கரெக்ட் அட்ரஸ். ஸோ இன்கரெக்ட் அட்ரஸ்னால் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இதன் மூலியமாகவுமே நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதாவது இது எல்லா ஆர்டருக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் ஒரு ஒரு ஆர்டருக்கு போகிறீங்க, அந்த ஆர்டரில் வந்து கஸ்டமர் வந்து அட்ரஸ் தப்பாக போட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் அந்த டைம் வந்து இன்கரெக்ட் அட்ரஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது கஸ்டமர் லொக்கேஷனில் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஒரு ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். நான் வந்து இந்த மாதிரி கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போகிறேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து கஸ்டமர் லொக்கேஷனுக்கு மூவ் பண்ணிடலாம். ஸோ மூவ் பண்ணிவிட்டு ஆர்டரை வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஆர்டர் ஐடிக்குள்ளே திரும்பவும் போயிட்டு ரிப்போர்ட் இஷ்யூ அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ரிப்போர்ட் இஷ்யூ கொடுத்தீங்க அப்படின்னாலே என்ன, அதாவது டிஸ்டன்ஸ் ட்ராவல் பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கொடுத்தீங்கனாலே போதும், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போனீங்க அப்படின்றத டைப் பண்ண சொல்லுவாங்க. அடுத்தது இமேஜ் ஏதோ அப்லோட் பண்ண சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த மேப்புடைய கிலோமீட்டர் இமேஜஸே ஏதோ அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. மேபி அதை அப்லோட் பண்ணலாம், இல்லைனா வேணாம். இல்லைனா நம்ம அந்த டைப் பண்ணாலே போதும், நம்ம டிக்கெட் ரைஸ் பண்ணி விட்டுட்டோம்னாலே அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருமோ அதை நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதன் மூலியமாக ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேட் நைட் வந்து ஓட்டுவாங்க. ஸோ லேட் நைட் ஓட்டினாலுமே நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான், சரிங்களா? அதாவது உங்களுக்கு மேபி அமௌண்ட்டு தேவை அப்படின்னா மட்டும் லேட் நைட் ஓட்டுங்க. அப்படி இல்லைன்னா லேட் நைட் ஓட்ட வேணாம். நீங்கள் எட்டு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஓட்டிங்கனாலே போதும், நமக்கான ஏர்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக அதில் வந்து கிடைச்சிரும், சரிங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க்கும் போட தேவையில்ல. வரக்கூடிய ஆர்டரை ரிஜெக்ட் பண்ணாமல் ஓட்டினாலே போதும், நமக்கான ஏர்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக அதில் வந்து கிடைக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டரை வந்து பிக்கப் பண்ண போறீங்க அப்படின்னா அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டே இருக்கிறது, அதுக்காக நம்மளை வந்து வெயிட் பண்ண சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த டைம் நம்ம வெயிட் பண்ணோம்னாலுமே நமக்கு ரெஸ்டாரண்ட் வெயிட் டைம் கிடைக்கும். உதாரணத்துக்கு அது ஒரு பத்து ரூபாய் வரைக்குமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையுமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம தௌசண்ட் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் மட்டும்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நான் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்குமே சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஜொமேட்டோ, அப்புறமேட்டு வந்து ரேபிட்டோ, இது எல்லாத்துக்குமே நான் அடுத்தடுத்து வந்து சொல்கிறேன். பட் ஸ்விக்கியில் வந்து நான் வந்து இப்படி தான் ஏர்ன் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நான் இந்த ப்ராசஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் கேரண்டி, அதாவது வீக்லி எம்ஜி தான் நான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ எனக்குமே இந்த ஆப்ஷன்ஸ்லாம் பொருந்தும். ஏன்னா நானுமே இதே மாதிரி ஓட்டினாதான் அந்த ஆர்டர் அவருடைய நூற்றி நாற்பது ஆர்டரு, நூற்றி பதினஞ்சு ஆர்டர் டார்கெட்லாம் வந்து அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ட்ரெண்டிங் டு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.